சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக சார்பிலே போனதில்லை என்ற வரலாறு உண்டாக இருக்கிறது. ஆனால் இந்த 30 ஆண்டு காலங்களில் காரைக்கால் மாவட்டத்தை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே அங்கே குரல் இல்லை என்று சொல்ல முடியாத அளவிற்கு காரைக்காலில் கழகம் இன்றும் தலை தோங்கி இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே பெருமையோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அப்படி இருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு நான் செல்ல முடியவில்லை என்றாலும் கூட சகோதரர் கீதானந்தன் மூலமாக நம்முடைய காரைக்காலுடைய பிரச்சனைகள் எல்லாம் எடுத்து சென்று பல்வேறு ஒரு நிலையை நாம் எட்டி பிடித்திருக்கிறோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆசை தம்பி அவர்களுக்கு தெரியும், காசிநாதன் அவர்களுக்கு தெரியும், இங்கே இருக்கக்கூடிய கோவிந்தராஜ் அவர்களுக்கு தெரியும். காரைக்கால் மாவட்டத்திலே கடன் பெற்றிருக்கிறார்கள் வீடு கட்டும் சங்கத்திலே. அந்த கடனை எல்லாம் அபராத வட்டியோடு தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். கடைசியாக அபராத வட்டியை மட்டும் தள்ளுவதற்கான அறிக்கையை காங்கிரஸ் தேர்தல் நேரத்தில் அறிவித்தது. இந்த ஆட்சி வந்த பிறகு மரியாதைக்குரிய முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு கண்டிப்பாக அதை பெற்றுத் தருவோம் என்ற உறுதியை காங்கிரஸ் ஆட்சி நடக்கிற காரணத்தால் எடுத்து சொன்னதன் விளைவாக சகோதரர் கீதானந்தன் அவர்களிலே சட்டமன்றத்தில் பேச சொன்னோம். பேசியதன் விளைவாக கிட்டத்தட்ட அத்தனை பேருக்கு புதுவை மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய கடன்களுடைய அபராத வட்டி தள்ளுபடி செய்யப்பட்டது என்று சொன்னால் அதுக்கு காரைக்கால் திராவிட முன்னேற்ற கழகம் அதுக்கு மிகப்பெரிய பொறுப்பை வகித்திருக்கிறது, பங்கை வகித்திருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நேற்று கூட வறட்சி என்பதையெல்லாம் சொன்னார்கள். கணக்கெடுத்து குறிப்பெடுத்த நாங்கள் ஒரு பக்கம் செய்தாலும் கூட அவரும் அதற்கான கவனத்தை செலுத்தி இன்றைக்கு காரைக்கால் மாவட்ட வறட்சிக்கான புள்ளி விவரங்களை மாவட்ட ஆட்சியர் கொடுத்ததை போலவே திராவிட முன்னேற்ற கழகமும் சமமாக கொடுத்திருக்கிறது. நிச்சயமாக அதுக்கு நிவாரணம் கிடைக்கிற போது அதை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நின்று காங்கிரஸ் ஆட்சியிலே வாங்கி கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதே போல சகோதரர் கீதா ஆனந்தன் அவர்களும் தயாராக இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் காரைக்கால் மாவட்டத்தில் என்ன செய்யலாம்? தளபதி அவர்கள் அறிவித்தார்கள், நீட் தேர்வு ஏழை எளிய மாணவர்களுக்கெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்தும், கிராமப்புற மாணவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், எனவே அதையும் செய்ய வேண்டும் என்று ஒரு போராட்டத்தை அறிவித்தார்கள். ஆனால் அது நிறுத்தப்பட்டு விட்டது. இருந்தாலும் சட்டமன்றத்தில் பேசுங்க என்று சொல்லி இன்றைக்கு பத்திரிகையில் வந்திருக்கிற நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய குரல் கீதானந்தன் மூலமாக காரைக்கால் அங்கு ஒலித்திருக்கிறது. நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்ற கோரிக்கை இன்றைக்கு சட்டமன்றத்திலே ஏற்கப்பட்டிருக்கிறது. எனவே யார் இருக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, அங்கே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. உங்களுக்காக காரைக்கால் மக்களுக்காக குரல் கொடுத்தே கொண்டிருக்கும் என்பதிலே எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் இல்லை என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதெல்லாம் இங்கே சுட்டிக்காட்டுகிறேன். இன்றைக்கு இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? முதலமைச்சருக்கு அதிகாரமா, துணைநிலை ஆளுநருக்கு அதிகாரமா என்ற பிரச்சனை தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. இங்கே வந்தவுடன் நம்முடைய நெல்லிக்குப்பம் அவர்கள் இடத்துல கேட்டார்கள், ஏன்னா இங்கே எத்தனை பேர் சட்டமன்ற உறுப்பினர் கேட்டார். 30 பேர். என்ன இந்த 30 பேர் எவ்வளவு நேரம் பேசுவீங்க? அவர் துரைமுருகன் மாதிரி தான் பேசுவார். எவ்வளவு நேரம் பேசுவீங்க? ஒரு அரை மணி நேரம் பேசுவோம் நாங்கள்லாம். என்னங்க அவ்வளோ தூரமாக இருக்கும் பேசுவீங்க அப்படின்னு கேட்டார். ரொம்ப சின்ன சட்டமன்றமாக இருக்கு, ஒரு மண்டபமாக இருக்குதே அப்படியெல்லாம் கேட்டார். நான் இதே தான் மரியாதைக்குரிய முதலமைச்சர் நாராயணசாமி அவர்களிடத்தில் சொன்னேன். ஏன்னா நீங்கள் 500 பேர் இருக்கக்கூடிய பார்லிமெண்ட்டை பார்த்த நீங்கள் இந்த பாண்டிச்சேரியில் வந்து சின்ன ஊரில் வந்து இந்த 30 பேரை பார்த்துட்டு பதில் கொடுத்துட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கு சங்கடமாக இருக்குது அப்படின்னு கூட அவர் சொன்னார். அப்போ அவர் சொன்னார், வேற ஒன்றும் இல்லைங்க, எனக்கு எப்படியாவது இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்களுக்காக நான் உழைக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. அதனால தான் கடைசியில் நான் இந்த மக்களுக்காகவே நான் உழைப்பதற்காக வந்திருக்கிறேன். என்னுடைய அனுபவங்கள் எல்லாம் திரட்டி அதை பயன்படுத்தி இந்த ஊர் மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் வந்திருக்கிறேன் நாசிம் என்று அவர் இடத்திலே சொன்னார். இதை சொல்லுவதற்கு காரணம், எல்லோரும் இந்த மாநில மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற உணர்வு இருக்கிற போது எங்கிருந்தோ வந்த துணைநிலை ஆளுநர் அவர்கள் எனக்குத்தான் அதிகாரம் என்று சொல்வது ஏற்புடையதல்ல. அதுக்கு முதல் முதலாக கண்டனத்தை தெரிவித்தது புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நான் இந்த நேரத்தில் உறுதிபட கூறுகின்றேன். இப்போது நிலைப்பாடு எப்படி போயிருக்கு என்று சொன்னால், ஆளும் கட்சி, எதிர்கட்சி, இந்த அத்தனை கட்சிகளும் ஒருங்கிணைந்து இந்த துணைநிலை ஆளுநரை மாற்ற வேண்டும், மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். காரணம், தமிழருடைய உணர்வுகள் யார் கைவிட்டாலும் அவர் வாழ்ந்ததாக வரலாறு கிடையாது என்பதை அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்திகள் எல்லாம் நான் இங்கே சுட்டி காட்டுகிறேன். இங்கே பொறுத்தவரையிலே இங்கே தோல்விகளை பற்றியெல்லாம் பேசினார்கள், காங்கிரஸ் கட்சியில் செய்த துரோகங்களை பற்றியெல்லாம் செய்தார்கள். காங்கிரஸ் கட்சியை நாம் சொல்லக்கூடாது, ஆனால் சில காங்கிரஸ்காரர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த போர்வையில் இருந்தவர்களை பற்றித்தான் நாம் பேச வேண்டும். நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், உங்களுக்கு கூட இருந்திருக்கும். அந்த காலத்திலே அந்த தேர்தலுக்கு முன்பாக வாட்ஸ்அப் போராட்டம்லாம் நடைபெற்றது. எப்படி போராட்டம் என்று சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய ஏவிஎஸ் அவர்கள் தெற்கு தொகுதியில் நிற்கப் போகிறார்கள், எனவே நாஜிம் இந்த தொகுதியில் நிற்கப் போவதில்லை என்று செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. நான் அவரிடத்தில் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு, நேரடியாக தொடர்பு கொண்டு வீட்டுக்கு போய் பேசி கேட்கிறேன், அண்ணா நீங்கள் இந்த தெற்கு தொகுதியில் நிற்க போறீங்களா, அது கொஞ்சம் முன்னாடியே சொல்லிடுங்க, ஏன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி தயாராகணும். இங்கே தெற்கு தொகுதி இல்லைன்னாலும் என்னை வாழ வைப்பதற்கு வடக்கு இருக்கிறது, உங்களை போல ஒரு தொகுதியை நம்பி நான் இல்லை, இன்னொரு தொகுதியும் எனக்கு இருக்கிறது, சொல்லிவிடுங்கள். கடைசி வரையில் அவர் சொன்ன வார்த்தை, நான் <clears throat> தேர்தலில் நிற்கவில்லை நாஜிம், அதற்கான சூழ்நிலை நான் இப்பொழுது இல்லை, என்னுடைய தொழிலை பார்க்க போகிறேன், எப்பொழுதும் அதைதான் செய்வார், அது வேறு, அதைத்தான் அவர் சொன்னார். சரி, என்னன்னா அப்புறம் ஒரு 10 நாள் ஆச்சு, திரும்ப திரும்ப அதே மாதிரி வரும்போது என்னன்னா இது மாதிரி தொடர்ந்து போட்டுட்டு இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு நேரத்தில் ஒரு நல்லா இருக்காத, ஒரு இணக்கமாக இருக்காத அப்படின்னு சொல்லி பேசும்போது அடுத்து அவர் சொன்னார், இல்லை இல்லை நான் வந்து பேசிட்டேன், நீங்கள் சின்ன பசங்க அவனை பற்றி கவலைப்படாதீங்க, நான் அதெல்லாம் நிற்க மாட்டேன்னு. அவருடைய நண்பர்கள், அவரோட நெருக்கமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக கேட்டு பார்த்தேன், அவர்களும் அதைத்தான் சொன்னார்கள். பிறகு கமலக்கண்ணன் அவர்கள் என்னிடத்துல மோகனவில் போன்றவர்களும் என்னுடைய இல்லத்திற்கு இரவு 10 மணிக்கு வந்தார்கள். வந்து என்னிடத்துல அந்த தெற்கு தொகுதியை விட்டுக் கொடுக்க முடியுமா என்று கேட்டார்கள். அதில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், கால அவகாசம் எல்லாத்தையும் நான் எடுத்து சொன்ன பிறகு, சரி அந்த தெற்கு தொகுதியை கேட்கிறீங்களா, அவர் வேண்டாங்கிறாரு, நீங்கள் வந்து கேட்குறீங்களா, என்னதான் செய்யறது அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை சும்மா கேட்டு பார்க்குறோம் அப்படின்னு சொன்னார். உடனே திரும்ப போய் அவர்கிட்ட ஏவிஎஸ் தானே இந்த மாதிரி மாண்புமிகு அமைச்சர் கமலக்கண்ணன் அப்பொழுது வந்து பார்க்கிற போது எனக்கு இந்த தொகுதி வேணும்னு சொல்லி கேட்குறார், அதை நீங்கள் கொடுத்துடலாம்னு கொடுத்து கேட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். வந்தாரா? எனக்கு தெரியாத, நான் அனுப்பலையா, என் பசங்க யாராவது அனுப்பியிருப்பாங்க அவர் சொன்னவர். இதுதான் அவர் சொன்னார். அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, போன தடவை நாஜிம் அவர்கள் அந்த தொகுதியை அந்த நிற்கும் போது ஏவிஎஸ் வேலை செய்கிற போது விட்டு கொடுக்கிறேன்னு உறுதி கொடுத்தார், அதனால இப்ப விட்டு கொடுப்பார் என்று கேட்டார். ஏவிஎஸ் கேட்டிருந்தால் நான் நிச்சயமாக விட்டு கொடுத்திருப்பேன். கடைசி வரையில் அவர் கேட்கவில்லை.
பிறகு 2011 கதையை நான் சொல்ல விரும்புகிறேன். 2011 யார் யார் எந்த இடத்தை பிரித்துக் கொள்வது என்று ஒரு பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. அப்பொழுது கண்ணன் காங்கிரஸில் இருக்கிறார். கண்ணன் இடத்துல பேசுகிற போது கண்ணன் சொல்கிறார், தெற்கு தொகுதியை உங்களுக்கு கொடுக்க முடியாது, எனவே அது வந்து காங்கிரஸ் தொகுதி, நீங்கள் வடக்கிலே தான் நிற்க வேண்டும் என்று அவர் சொல்கிறார். சரி, நான் வடக்கிலே நின்று கொள்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொல்லும்போது வெரி குட் என்று கையை கொடுத்தார். பக்கத்தில் இருந்த ஜானகிராமன் கூட சொன்னார்கள், என்னையா திடீர்னு கட்டி எடுத்து கீழே போட்ட அப்படின்னு கூட கேட்டார். வேண்டாம்னா அவன் எந்த தொகுதி கொடுத்தாலும் நான் நிற்கிறதுக்கு தயார் என்று நான் சொன்னேன். ஒரு 5 நிமிடம் கழிச்சு ஏவிஎஸ் கண்ணெல்லாம் வெளியே போய் பேசினார். பேசிட்டு வந்து அவர் என்கிட்ட நேரம் என்ன சொன்னார்னா, சார் நீங்கள் தெற்கே எடுத்துங்க, வேண்டாம் அப்படின்னா நன்றிங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னு கேட்கும்போது தான் தெரிஞ்சது, இல்லை வடக்கை வந்து திருமுருகனுக்கு வந்து மத்திய அமைச்சர் நாராயணசாமி கேட்குறாரு, அதை நீங்கள் தயவு செஞ்சு விட்டு கொடுங்க, ஏவிஎஸ் இந்த தடவை நிற்கலன்ட்டாரு, அவர் நிற்கல, விருப்பமும் இல்லைங்கிறார், அவர் நீங்கள் எடுத்துங்கிறார். சரிங்க நான் எடுத்துக்கிறேன். ஆக அவர் நிற்பதற்கு விருப்பம் இல்லை என்று தெரிந்த பிறகுதான் அந்த தொகுதியில் நின்றனை தவிர அவர் விட்டு கொடுத்தார் என்று சொல்வது பொய் என்பதற்காகத்தான் இதை சொல்கிறேன். அவர் விட்டு கொடுக்கவில்லை. எனவே அதுவும் ஒரு கட்டுக்கதை. இப்பொழுது தேர்தல் நேரத்திலே பலவிதமான சர்ச்சைகள் உங்களுக்கு தெரியும். வருகிற போதெல்லாம் மத்திய அமைச்சராக இருந்த இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய நாராயணசாமி அவர்கள் மரியாதைக்குரியவர். அவருடைய வயதிற்கு அவருடைய அனுபவத்திற்கு அழைத்து வந்து என்னிடத்துல இல்லத்திலே அழைத்து வந்து ஏவி அவர்கள் இரவு 10:30 மணிக்கு பேசுகிறார். பேசுகிற போது என்ன சொல்கிறார் என்று சொன்னால், சார் நீங்கள் போய் நாசிமுக்கு வேலை செய்யுங்க, இல்லை என் பிள்ளைங்கள்லாம் ஏசுறாங்க, என்ன சார் இது ஒரு கட்சி தலைவர் பேசுகிற பேச்சா, நீங்கள் பிள்ளைங்க ஏசுறாங்கன்றீங்க அப்படின்னு. சரி பிள்ளைங்க விட்டுடுங்க, நீங்கள் போங்க, நீங்கள் போய் வேலை செய்யுங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். சரி எழுந்திரிச்சு அப்படியே மழு மழு நிற்கிறார். நின்ன உடனே அவங்க மறுபடியும் கேட்குறாரு, என்ன சார் நாளை காலைல போறீங்களான்னு கேட்குறாரு. என் வீட்டில் ஏசுதுங்க. அடுத்த வார்த்தை அவர் சொன்ன வார்த்தை, நீதிமன்றத்தில் சொல்வார்களே நான் சொல்வதெல்லாம் சத்தியம் என்று, நீதிமன்றத்தை விட மக்கள் மன்றத்தை நேசிக்கிறவன் நான், அதனால தான் உங்களிடத்தில் இவ்வளவு விவரமாக சொல்லுகிறேன். எனவே பேசுகிற போது அவர் சொன்னார், இல்லை இல்லை சரி விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு காலையில் ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு. ஓட்டு கேட்டுட்டு இருக்கும்போது திரும்ப மரியாதைக்குரிய நாராயணசாமி தொலைபேசியில் வருகிறார். தொலைபேசியில் வருகிற போது நீங்கள் இப்போ ஏவிஸ்ட்ட பேசிட்டார், நீங்கள் நேரம் அவர் வீட்டுக்கு போங்க, நான் ஓட்டு கேட்டுட்டு இருக்கேன்னா நீங்கள் போங்க சார், நான் பேசிட்டு அவர் கூட வருவார் அப்படின்ற. சரி நான் ஏவிஎஸ் வீட்டுக்கு போகிறேன். அவர் தூங்கிட்டு இருந்தார். உடனே எழுப்பி என்ன இந்த மாதிரி எப்போ எத்தனை மணி தெரியுமா? காலைல 11 மணி. காலைல 11 மணிக்கு அவர் தூங்கிட்டு இருக்காரு. காரைக்கால் மாவட்டத்திலேயே ஒருங்கிணைப்பாளர் தேர்தலுக்கு போடப்பட்டவர் அவர்தான். ஆனால் அவர் அன்றைக்கு தூங்கி கொண்டிருக்கிறார். அவர் எழுப்பி அண்ணா இந்த மாதிரி வந்திருக்கிறார். அங்கே பேசிட்டு இருக்கும்போது நாராயணசாமி லைனில் வந்துட்டார். ஆனால் வந்து அவர்கிட்டையும் பேசுகிறார், என்கிட்டையும் பேசுகிறாரு. சரி 5 மணிக்கு வாங்க வாங்க நாசி, நம்ம ஒன்றா போயிடலாம், கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொன்னார். நானும் வெளியே வந்தேன், யாரும் எந்த கோஷமும் போடல. அப்போல்லாம் நான் வந்ததுக்கப்புறம் நானும் அவர் வெளியே வந்ததுக்கப்புறம் எல்லா கட்சிக்காரங்களும் வர்றாங்க. முதல்ல அவங்க போட்ட கோஷம் ஏவிஎஸ் வாழ்க, நாஜிம் வாழ்க, இது ரெண்டு தான் சொன்னாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏவிஎஸ் அடிக்க போயிட்டாரு, ஏவிஎஸ்ல முற்றுகை பண்ணிட்டாங்க, இதெல்லாம் ஒரு செய்தி. இப்பெல்லாம் எவ்வளவு தூரம் பொய் சொல்ல முடியுமோ அவ்வளவு பொய் சொல்லுகிறார். சரி பரவாயில்ல, நீங்கள் திமுகவுக்கு தான் வேலை செய்யல, பரவாயில்ல விட்டுடுங்க. ஆனால் காங்கிரஸுக்காக வேலை செஞ்சாரா? ஏதாவது ஒரு தொகுதியில் சந்திரமோகனுக்கு போய் வேலை பார்த்தாரு, இல்லை நெடுங்காட்டில் மாரிமுத்துக்கு வேலை பார்த்தாரு, இல்லை இங்கே இருக்கக்கூடிய கமலக்கண்ணனுக்கு வேலை பார்த்தாரு. பாண்டிச்சேரி மாநிலத்துக்கு ஒருங்கிணைப்பாளர் யார் என்று கேட்டால் மத்திய அமைச்சராக இருந்த நாராயணசாமி அவர்கள். காரைக்கால் மாவட்டத்தை பொறுத்தவரை ஒருங்கிணைப்பாளர் யார் என்று கேட்டால் அதற்கு AVSR. ஆனால் ஒருங்கிணைப்பாளர் தெற்கு தொகுதியிலும் வேலை செய்யவில்லை, இவர் எந்த தொகுதியிலும் வேலை செய்யவில்லை என்று சொல்லுகிற போது அவர் மீது காங்கிரஸ் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டுமா வேண்டாமா என்பதால் என்னுடைய கேள்வி. எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் கூட பரவாயில்லை. ஆனால் இப்பொழுது அவருக்கு கட்சி தலைவர் பதவி வேண்டுமா? அந்த கட்சியுடைய உள்கட்சி விவகாரம் அதெல்லாம் பேசுவதற்கு நாம் தயாராக இல்லை. இருந்தாலும் இப்படிப்பட்ட காங்கிரசுக்கு வேலை செய்யாமல் கூட்டணி கட்சிக்கு வேலை செய்யாமல் ஒரு கூட்டம் இங்கே இருக்கிறது என்று சொன்னால் அவர்களுக்கு காங்கிரஸ் வழி விடுமையானால் அது நியாயமா என்ற கேள்வியை மட்டும் உங்கள் மத்தியில் நான் வைக்க விரும்புகிறேன். இதெல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் உங்களிடத்தில் நிறைய மனம் விட்டு பேச வேண்டும் என்று இருந்தாலும் கூட அது தவறாக போயிடும், தனிநபர் விமர்சனமாக போய்விடும் என்ற காரணத்தினால் இந்த அளவிலே நான் நிறுத்திக் கொள்கிறேன். எத்தனை முறை வந்தாலும் தேர்தலை நிற்கத்தான் போகிறோம், அதோட மாறுபட்ட கருத்து கிடையாது. வெற்றி தோல்வி என்பதை நான் கவலைப்படவில்லை. என்னிடத்துல மரியாதைக்குரிய நாராயணசாமி அவர்கள் தோற்று போன அடுத்த நிமிடம் தொலைபேசியிலே வந்தார், சார் நான் ரீகவுண்டிங் கேட்கிறேன் அப்படின்னு, மறு எண்ணிக்கை கேட்கிறேன்னு சொன்னார். நான் சொன்னேன் முடியாதுங்க, நான் கேட்க மாட்டேன் சார், நான் சொல்றேன், நான் ஒரு தலைவர் சொல்றேன், கட்சியினுடைய கூட்டணி தலைவர் சொல்றேன், நீங்க செய்யுங்கன்னார். அன்றைக்கு நான் பிடிவாதமாக ரீகவுண்டிங் கேட்க முடியாது என்று இருந்தேன். காரணம் என்ன, இங்கே இருக்கிற ஆசை தம்பி போன்றவர்களுக்கெல்லாம் தெரியும், அவர்தான் அங்கெல்லாம் உட்கார்ந்தார். சொன்னதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், ரீகவுண்டிங் வைத்து 10 ஓட்டு 15 ஓட்டுல பெறக்கூடிய வெற்றி அது எனக்கு தேவையில்லை என்று சொன்னேன். எனக்கு மக்களாக எப்பொழுது ஓட்டு போடுகிறார்களோ அப்படி போடட்டும். இந்த மாதிரி திரும்ப கூட்டத்தில் கலாட்டா பண்ணி நாளைக்கு எல்லாம் ஜெயிச்சதுக்கப்புறம் காங்கிரஸ் வச்சு ஏதோ பண்ணிட்டாங்க, தோத்துட்டாரு, அப்புறம் ஜெயிச்சதை அறிவிச்சாங்கிற அந்த அவ பேர் காலம் பூரா இருக்கும். ஆனால் இன்றைக்கு அவங்க சொன்னதை போல இங்கே ராமதாஸ் சொன்னார், நன்றின்னார், தோக்கடிச்சிருக்கு நன்றி நீங்க வந்து அவரு சப்சிடிலாம் சொன்னாங்க. இன்றைக்கு மக்கள் எங்கே போவது என்று கூட தெரியாமல் அங்கே அங்கே அலைமோதுவதை நான் பார்க்கிறேன். இருந்தாலும் ஒரு 6 மாதம் ஒரு வருடம் ஓய்வெடுப்போம், மற்ற வேலையை பார்ப்போம், கட்சியுடைய வேலையை பார்ப்போம் என்று இருந்தாலும் கூட மக்கள் கஷ்டப்படுவதை பார்க்கிற போது நான் மக்களை நோக்கி செல்லக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். எனவே அவர்கள் வீழாமல் பாதுகாக்கக்கூடிய கடமை என்னுடைய தோளிலே இருக்கிற காரணத்தால் நிச்சயமாக அவர்களுக்கு தொடர்ந்து உழைப்பேன் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அடுத்தடுத்த கூட்டங்களில் உங்களிடத்தில் இன்னும் தெளிவாக கழகத்துடைய அந்த எதிர்கால நடவடிக்கைகளாக பேசுகிறேன் என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய நெல்லிக்குப்பம் புகழேந்தி அவர்களுக்கு வழிகொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.